ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா நீர்முள்ளி விதை எடுத்திருக்கிறோம், அமுக்குரங்கிழங்கு எடுத்திருக்கிறோம், அதே மாதிரி பூனைக்காளி விதை எடுத்திருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா பிசின் சிறிதளவுக்கு எடுத்திருக்கிறோம். மொத்தமாக நாலு பொருள் எடுத்திருக்குங்க. இதனுடைய மருத்துவ குணங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த பூனைக்காளி விதை, இந்த விதை பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி கிராம் எடுத்துக்காங்க. நான் வீடியோக்காக கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கிறேன். இது இருபத்தஞ்சி கிராம் எடுத்துக்காங்க. அதுக்கப்புறம் இது ஒரு இருபத்தஞ்சி கிராம். இதனுடைய பொடி பார்த்தீங்கன்னா, அதாவது அமுக்குரங்கிழங்கு இது, இதை நல்லா பொடியாக்கி நீங்கள் எடுத்துக்காங்க. அப்படி இல்லைன்னா பொடியும் இருக்குது. இது ஒரு இருபத்தஞ்சி கிராம் நீங்கள் எடுத்துக்காங்க. இது எல்லாமே இருபத்தஞ்சி கிராம் எடுத்தீங்கன்னா இந்த முருங்கை பிசின் மட்டும் ஒரு பத்து கிராம் எடுத்துக்காங்க. இது எல்லாமே எடுத்து சிறிதளவுக்கு லேசாக அப்படியே வறுத்து நீங்கள் நல்லா பவுடர் மாதிரி பொடியாக்கி எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் டெய்லியும் தேனில் கலந்து சாப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா பாலில் போட்டு கூட கொதிக்க வச்சு சாப்பிடுங்க. இப்படி நீங்கள் டெய்லியும் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் சாப்பிடுங்க. இப்படி நீங்கள் டெய்லியும் சாப்பிட்டு வாங்க. ஒரு நாற்பத்தி எட்டு நாளைக்கு நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப உங்களுடைய உடலுக்கு பலம் என்பது அதிகரிக்கும். அதே மாதிரி விந்து உற்பத்தி என்பதும் அதிகரித்து நம்முடைய உடல் பார்த்தீங்கன்னா, அதாவது விந்துனுடைய சக்தி இருந்தால் தான் நம்மளுடைய உடல் நல்ல இளமையாகவும் நம்ம ஒரு தேகமும் பார்த்தீங்கன்னா பளபளப்பாக இருக்கும். ஏன்னா விந்து சக்திக்கு அவ்வளவு நன்மை இருக்குது. அந்த விந்து சக்தியை அதிகரிக்கக்கூடியது ஆண்குறியின் தடிமன், அதாவது ஆண்குறி நல்ல இரும்பு மாதிரி டெம்பராக இருக்கணும்னா கண்டிப்பாக இந்த நாலு பொருள் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம இதை இடித்து இதனுடைய தோலை மட்டும் எடுத்துடலாம். தோலை எடுத்துட்டு உள்ளே இருக்கிற பருப்பை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா நாலு விதசமாக சாம்பிளுக்காக வீடியோக்காக கொஞ்சமாக எடுத்து காட்டுறேன். நீங்கள் அதிகமாக சேர்த்திக்காங்க. கொஞ்சம் டைட்டாக இருக்கும், உடச்சி எடுத்துக்காங்க. இரு ம் ஆ
மாதேவி, இவ்வளவு மண்ணை அள்ளி போட்டு அந்த இப்படியே சேறு போய் பேசிக்கிற.
சரி சரி. இந்த மாதிரி இடித்து எடுத்துக்காங்க. இது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நரம்புகளுக்கு அதிகமான பலத்தை சேர்க்கக்கூடியது. அதே மாதிரி உடலும் பார்த்தீங்கன்னா நல்ல பலமாக இருக்கணும்னா கண்டிப்பாக இந்த பூனைக்காளி விதையை, அதாவது நீங்கள் பவுடரும் கிடைக்குது, பவுடரை விட இந்த மாதிரி நீங்கள் நல்லா இடித்து இந்த பருப்பு மட்டும் எடுத்து வாணலில் போட்டு வறுத்து பொடியாக்கி எடுத்து வச்சுக்காங்க. சும்மா கொஞ்சம் எடுத்து காட்டு போதும், காட்டாத பாருங்கள். பருப்பு இப்படி தான் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் பொடியை எடுத்து வச்சுக்காங்க, போதும். சும்மா காட்டுறது தானே.
இதெல்லாம் தனியாக எடுத்து வச்சு. ஓகே, இந்த பூனைக்காளி விதை பார்த்தீங்கன்னா நம்முடைய உடல் நல்ல குளிர்ச்சியாகவும் நம்மளுடைய உடலுடைய இளமையையும் அதிகரிக்கக்கூடியது. அதே மாதிரி இரத்த சோகை பிரச்சனையும் முழுமையாக சரியாக்கும். உடல் சோர்வு என்பது இருக்கவே இருக்காது. உடலுக்கு நல்ல எனர்ஜியை தரக்கூடியது. அதே மாதிரி நீர்மூழ்கி விதையும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மூட்டு வலி, முதுகு வலி, தோள்பட்டை வலி இந்த மாதிரி அனைத்து விதமான உடல் வலிகளையும் போக்கக்கூடியது. அமுக்குறாங்கிழங்கும் நம்மளுடைய நரம்புகளை பலப்படுத்தக்கூடிய ஆற்றல் இதில் ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருக்குதுங்க. வாத நோய்களுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடியது தான் இந்த அமுக்குறாங்கிழங்கு. இந்த அமுக்குறாங்கிழங்கு நம்மளுடைய நரம்பு தளர்ச்சி பிரச்சனையை சரி செய்யும். கைகால் நடுக்கம் இந்த மாதிரி பிரச்சனையும் முழுமையாக சரியாக்கும். மனப்பதட்டம் பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கும் அந்த மனப்பதட்டம், மனச்சோர்வு, தூக்கமின்மை இந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே இந்த அமுக்குறாங்கிழங்கு ரொம்ப சீக்கிரமாகவே குணப்படுத்தக்கூடியது. ஏன்னா உடலுடைய உடலுக்கும் மனதிற்கும் அவ்வளவு வலிமையை சேர்க்கக்கூடியது. ஏன்னா நம்மளுடைய நரம்பு மண்டலங்கள் பலமாக இருந்தாவே நம்மளுடைய மன வலிமை என்பதும் அதிகரிக்கும். அதனால் இந்த நரம்புகளை உரமாக்கக்கூடியது இந்த அமுக்குறாங்கிழங்கு. அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க. நீண்ட ஆயுளையும் தரக்கூடியது. நீங்கள் அமுக்குறாங்கிழங்க டெய்லியும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு வந்தீங்கன்னா, அதாவது இந்த நாலு பொருளையும் சேர்த்து கலவையை நீங்கள் சேர்த்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய ஆயுள் காலமே அதிகரிக்கும். அதே மாதிரி மூளையின் சுறுசுறுப்பை அதிகரித்து நம்மளுடைய ஞாபக சக்தியை அதிகரிக்கக்கூடியது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் இதை சாப்பிடும் பொழுது குழந்தை பாக்கியம் என்பது நிச்சயம் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி நம்ம முருங்கை பிசின்னு எடுத்திருக்கிறோம். முருங்கை பிசினும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உடலுக்கு ரொம்ப ரொம்ப நன்மையை தரக்கூடியது தான். அதாவது முருங்கை மரத்துலேருந்து கிடைக்கக்கூடிய அத்தனை பொருட்களுமே நம்மளுடைய உடலை உரமாக்கக்கூடியது. அதே மாதிரி இந்த முருங்கை பிசினை நீங்கள் தண்ணியில் போட்டு நைட்டு ஃபுல்லாக அப்படியே ஊற வச்சிட்டிங்கன்னா காலையில் பார்த்தீங்கன்னா அது எல்லாமே கரைஞ்சிடும். அந்த தண்ணி மட்டும் நீங்கள் வெறும் வயிற்றுல குடிச்சிங்கன்னா உங்களுடைய குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் என்பதும் முழுமையாக சரியாகும். அதே மாதிரி வாதம், பித்தம், கவம் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கும் ஒரு அருமருந்தாக விளங்குகிறது. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு முருங்கை பிசினும் ரொம்ப ரொம்ப மருத்துவ குணம் தான். நீர்மூழ்கி விதையும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உடலுக்கு நல்ல குளிர்ச்சி தன்மையை ஏற்படுத்தக்கூடியது தான். அதனால் கண்டிப்பாக சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படி இந்த நான்கு பொருளுமே எடுத்துக்காங்க. அதாவது இந்த மூணு பொருளும் இருபத்தஞ்சி கிராம் இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு, அது மூணும் சேமாக எடுத்துக்காங்க. இது மட்டும் அந்த இருபத்தஞ்சி கிராமில் எடுத்துருக்கிறீங்கன்னா அதில் பாதி மட்டும் இந்த முருங்கை பிசினை எடுத்துக்காங்க. இப்படி நீங்கள் டெய்லியும் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும், உங்களுடைய உடல் நல்ல வன்மையாக இருக்கும். அதாவது தேகம் பளபளப்பாக இருக்கும். தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் முழுமையாக சரியாகுங்க. பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். கண்டிப்பாக சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ், எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. இது பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே இது நம்ம அப்படியே இதனுடைய மருத்துவ குணங்களை இன்றைக்கி சொல்கிறோம். ஏன்னா இது ஒவ்வொன்றும் இடித்து வறுத்து இதனுடைய பொடியெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். நீங்கள் அப்படியே இருந்தாலும் நீங்கள் வறுத்து இதெல்லாம் பொடி பண்ணி எடுத்துக்கிறதா இருந்தால் வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும். ஒரு அரை மணி நேரம் வந்துடும் வீடியோ. ஏன்னா அந்தளவுக்கு பொறுமை பத்தாது. அதனால் நம்ம ஷார்ட்டாக இதனுடைய மருத்துவ குணங்களை இந்த மாதிரி செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம வீடியோ போடலாம் அப்படிங்கிறதுனால தான் இதனுடைய இப்போ மருத்துவ குணத்தின் தன்மையை நான் சொல்லி வரேன். கண்டிப்பாக இது எல்லாமே மருத்துவ குணங்கள் ரொம்ப ரொம்ப அதிகம்தான். பூனைக்காளி விதையும் சரி, அமுக்கராங்களுக்கும் சரி, நீர்முள்ளி விதையும் சரி, இது எதுவுமே சைடு எஃபெக்ட் என்பது எதுவுமே கிடையாதுங்க. ஏன்னா நீர்முள்ளி விதை பார்த்தீங்கன்னா அளவோடு தான் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். இதனோட சேர்ந்த கலவையை நீங்கள் எடுத்துக்கும் போது நீங்கள் இதனுடைய கே அதாவது என்ன இருபத்தஞ்சி கிராம் இருபத்தஞ்சி கிராம் எடுத்துக்கிறோம்ல, அதனால் இதனுடைய கலவை நம்மளுடைய உடலுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் ஏற்படுத்தாது. அதனால் நீங்கள் அளவாக எடுத்துக்காங்க. கண்டிப்பாக இதனுடைய நன்மைகள் ரொம்ப ரொம்ப அதிகம் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இந்த பொருட்கள் அத்தனையும் சேர்ந்தனால நீங்கள் நாற்பத்தி எட்டு நாளைக்கு சாப்பிட்லனாலும் போகட்டும், நீங்கள் ஒரு பத்து நாளைக்கு சாப்பிட்டீங்கன்னாவே உங்களுடைய ஆண்குறியின் தடிமன் ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். நூற்றுக்கு நூறு பர்சன்ட் நான் அடித்து சொல்கிறேங்க. நீங்கள் டெய்லியும் இந்த மாதிரி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எடுத்து தேனில் கலந்து கலந்து சாப்பிடுங்க. பாலில் கூட நீங்கள் சேர்த்து கொதிக்க வச்சு சாப்பிடுங்க. ஆண்குறியின் அந்த திடம் என்பது, அதாவது அந்த பலம் என்பது அதிகரிக்கலைன்னா அப்புறம் நீங்கள் கமெண்ட்லேயே வந்து சொல்லுங்கள். ஏன்னா அந்த அளவுக்கு ஆண்குறியின் பலத்தை அதிகரிக்க இந்த பொருட்கள் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பொருட்கள் தாங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் நம்மளுடைய வீடியோ பார்த்தீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. கண்டிப்பாக பிடிச்சிருக்கிற பட்சத்தில் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள். அதேமாதிரி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இதே மாதிரி ஒரு ஆண்மை சம்மந்தப்பட்ட மருத்துவ குறிப்புகளில் உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.